அனைவருக்கும் வணக்கம். நெல்லையை காத்த ராவணன் இந்த தலைப்பில் தான் நம்ம காணொலி வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துக்கிட்டு எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட இன்றைய தினத்தில் காலை ஒரு 5:30 மணிக்கு நல்லா நினைவு இருக்குது. 5:30 மணிக்கு ஒரு மழை லேசாக தூறல் தூரிச்சு. 5:30 மணிக்கு பெஞ்ச மழை இப்போ இரவு பார்த்துக்கிட்டு மணி 9 மணி. 9 மணி வரைக்கும் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரைக்குமே தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்களையும் நிற்காமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எனக்கு விவரம் தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 27 வருஷத்தில் எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு மழை வந்து நான் பார்த்ததே கிடையாது. காலையில் மழை பெஞ்சிச்சுன்னா அது காலையிலையோடு முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு மதியம் 10 மணி 11 மணிக்கு பெருசாக மழை இருக்காது, பெருசாக மழை ஒன்றும் இருக்காது, மழை அப்படி போயிடும். ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்தில் இப்பேற்பட்ட ஒரு மழை நான் வந்து பார்த்ததே கிடையாது. அந்த அளவிற்கு மழை பெஞ்சிருக்கு. பொதுவாக மழை பெய்யும் பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை பெய்யும் மழை பெஞ்சால் பெரிய பாதிப்பு இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து மிக்ஜாம் புயலில் சென்னை மக்கள் வந்து அந்த பாதிப்பு இன்னை வரைக்கும் இருக்குது. உடன்பிறப்பு வேணால் உருட்டிக்கலாம், சென்னை மீண்டுருச்சு, சென்னை மீட்ட ராமன் அப்படின்னு உருட்டிக்கலாம். அந்த ராமனுடைய ஆட்சியில், அதாவது ராமன் இருக்கார், அந்த ராமனுடைய ஆட்சியில் சென்னை மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது இன்றைய தினம் வரைக்கும் பார்த்தால் நமக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கே ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நம்ம எப்போதுமே சொல்லுவோம், எங்கள் ஊருக்கு மழை வந்து பாருப்பா, நாங்கள் எப்படி சமாளிக்கிறோம் பாருப்பா, எங்கள் ஊரில் எவ்வளோ இது தண்ணி போகுது, இவ்வளோ வழிகள் இருக்குது அப்படி நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே அந்த மாதிரி இப்போ பெஞ்ச மழை வந்து ஒரு சிட்டி பகுதியில் பெஞ்சிருந்தால் கண்டிப்பான முறையில் ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பு இருந்திருக்கும். காரணம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மழை போகக்கூடிய இடங்கள் வந்து நம்ம ஊரில் ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குது. இப்போ திருநெல்வேலியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய பேருந்து போகிற வழியில் ரிலையன்ஸு பல்க் ஒன்று இருக்கும், சரணா ஸ்டோர் இருக்குல்ல, அண்ணாச்சி கடை, அது பல்கோ சிக்னல் ஒன்று இருக்கும். அங்கே வந்து கிட்டத்தட்ட தண்ணி போக இடம் இல்லாமல் பக்கத்தில் இத்தனைக்கு ஃபுல்லாக எம்டி இடம் தான், வேறு எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த ரோட்டிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவில் தண்ணிகள் இருக்குது. திருநெல்வேலி டவுன் ஏரியாவில், இப்போ தென்காசி சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி பல இடங்களை வந்து தண்ணி தேங்கியிருக்க பார்க்கும்போது நம்ம ஊரில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா, பரவாயில்லைப்பா. இப்படி மழை வரும்போது நமக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு, ஆகா நம்ம பையன் உள்ளதான் எவனோ திராவிட வேலை பார்த்து போட்டான், இங்கே இடத்த கட்டி போட்டான், இவ்வளோ குளம் இருக்கும்போது நம்ம ஊரில் தண்ணி தேங்கியிருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது. நம்மளுடைய ஊர்களில் அணைகள் நிறைய உண்டு.
நிறைய அணைகள் உண்டு, நிறைய தண்ணி போகிறதுக்கு நிறைய இடங்கள் வந்து குளங்கள்லேருந்து கம்மாலேருந்து வாய்க்கால் முதற்கொண்டு உண்டு, எல்லா ஊர்லேயுமே உண்டு. இப்போ அம்பாசமுத்திரக்கிட்டே போயிட்டீங்கன்னா திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, வீரவநல்லூர், சரமதை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மணிமுத்தாலேருந்து வரக்கூடிய தண்ணியிலேருந்து நம்ம அப்படியே பாபநாசம் தண்ணி டேம் இருக்குல்ல, அதுலேருந்து வாய்க்கால் மூலமாக தாமிரபரணி ஆற்றுல போய் அங்கேருந்து கடலுக்கு போகக்கூடிய வழிகள் வந்து இருக்குது. அதுமாதிரி தென்காசி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் கிடையாது, ஆனால் குளங்கள் உண்டு. குற்றாலத்திலிருந்து வரக்கூடிய நீருக்கு கிட்டத்தட்ட எல்லா இடத்துலேருந்து வரக்கூடிய குளங்கள் மூலமாக அப்படி அது ஒரு பக்கத்தில் போய் சேர்த்துரும். இப்போ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு வந்து உண்மையிலேயே இது வந்து ஒரு மனுஷன் பாராட்டி ஆகணும். யாருன்னு பார்த்துக்கிட்டே ஸ்டாலின் ஐயா கிடையாதுங்க. அவர் ராவணன் ஆட்சி கொடுத்துருக்காருங்க. ராமனுடைய ஆட்சியில் சமூகம் என்றைக்குமே பாதுகாப்பு இருக்காது. ராவனுடைய ஆட்சியாக இருந்தாலுமே ராவணனுடைய காலகட்டத்தில் தூக்கி வரப்பட்ட சீதையை கூட கற்புக்கு எந்த ஒரு பங்கம் செய்யாமல் சீதையின் கற்பை பாதுகாத்தவன் ராவணன். அப்படி தமிழ்நாட்டு மக்களில் இந்த திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி, கன்னியாகுமரிக்கு வந்து ராவணனுடைய பார்வை பட்டிருக்கு போல இருக்கு. ராமனுடைய பார்வை படாமல் இருக்க போய் தான் நாங்கள் வந்து தப்பிச்சுக்கோன்னு சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு வந்து இந்த பகுதி, அதாவது நம்ம பகுதியில் வந்து இவ்வளோ அகான் மழை பெஞ்சுமே தண்ணி தேங்கா இருக்கிறது முக்கியமான காரணம் திராவிடர்கள் போட்ட திட்டம் எதுவுமே திருநெல்வேலி பக்கத்தில் இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். ஸ்டாலினாக இருக்கலாம், இல்லை கருணாநிதியாக இருக்கலாம், இல்லை எடப்பாடியாக இருக்கலாம், இல்லை ஜெயலலிதாவாக இருக்கலாம், எம்ஜிஆராக இருக்கலாம். இவர்கள் போட்ட திட்டங்கள் எதுவுமே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வடிகால் வாரியம், சுமார்ட் சிட்டி, சிங்கார சென்னை மாதிரி சிங்கார நெல்லை, மிரள வைக்கும் நெல்லை, அதிர வைக்கும் தூத்துக்குடி, அப்படி திட்டம் எதுவுமே நம்ம ஊரில் இல்லைனால தான் நம்ம பொழைச்சோன்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் நினச்சி அதுதான் காரணம். என்னென்னா உண்மையிலேயே இங்கே மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி ஒரு பச்சை தமிழர் காமராஜர் இங்கே மேக்கரை டேமு, இங்கே இருக்கிற கடனாநதி, அப்புறம் ராமநதி டேமு, அப்படி பல அணைகளை வந்து கெட்டி விட்டுருக்காரு. மணிமுத்தா டேமு, பாபநாசம் டேமு, அப்படி எல்லா இடங்களும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்கள் மட்டுமே பல அணைகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தண்ணி எங்கேயுமே நம்ம வந்து பெரிய அளவில் தேங்கலை. காரணம் அந்த மனுஷன் பண்ண ஒத்த வேலை தான். இப்போ திராவிடர்கள் வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து நாங்கள் சிங்கார சென்னை பட்ஜெட்டு 4000 கோடி முடிஞ்சிருச்சு, மேயர் பிரியா உருட்டினாங்களா, அந்த மாதிரி இங்கே திருநெல்வேலி தென்காசி கவுன்சிலரு, திருநெல்வேலி மேயரு இப்படி யாருமே எங்கள் பக்கத்தில் பெரிய அளவில் உருட்டாதனால திருநெல்வேலி தப்பிச்சிருச்சு.
ஃபுல்லாக ஃபஸ்ட் ரூமு, ஹாலு. இப்போ உள்ளே வந்த திறந்து விட்டாங்கன்னா 2 அடி வந்துடும். நாங்கள் இதற்காகத்தான் வந்து பொது.
ராமனுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கு, அதாவது ஸ்டாலினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கு. அப்படி இருந்துமே அவருடைய கண் பார்வை வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி இல்லைன்னா நாங்கள் பொழைச்சிக்கிட்டோம். நீங்கள் உங்களுடைய முழு கவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சென்னையில் வந்து உங்களுடைய கவனங்கள் முழுக்க இருந்துச்சு. அப்போ உங்களுடைய ஆட்சி அதிகாரம், உங்களுடைய முழு பார்வை முழுக்க சென்னையில் இருக்கும்போது சென்னை எப்படி நாசமாக போச்சு நல்லா மக்கள் பார்த்துட்டாங்க 2023.
2015 இணையதளம் பெரிய அளவில் கிடையாது, இந்த அளவுக்கு இணையதளம் பெருசாக கிடையாது. 2023 பெரிய இணையதளம் வந்துருச்சு. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது ராமனுடைய ஆட்சி, அதாவது ஸ்டாலினுடைய ஆட்சியில் சென்னை எப்படி நாசமாக போய்கிட்டு இருக்கு, எப்படி சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு, சிங்கார சென்னை சீரழிஞ்சு சென்னையாக எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இன்னை வரைக்கும் ஸ்டாலினுடைய ஆட்சியாக இருக்கலாம், இல்லை கருணாநிதி ஆட்சியாக இருக்கலாம், ஜெயலலிதா ஆட்சியாக இருக்கலாம், எம்ஜிஆர் ஆட்சியாக இருக்கலாம், எடப்பாடி ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே இந்த மக்களுக்கென்று தண்ணி போவதற்கு வடிகால வரைக்கும் நீங்கள் தயவு செய்து நீங்கள் அமைக்கலை. எங்களுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் செஞ்ச புண்ணியம் என்னென்னா, நீங்கள் எதுவுமே எங்களுக்கு செய்யாமல் விட்டது தான். எங்களுக்கு இந்த முறையாக சாலை வசதி கிடையாது. இப்போ திருநெல்வேலி தென்காசி ரோட்டில் நீங்கள் யாராவது போயிட்டீங்கன்னா ஒரு மாதம் குழந்தை இருக்கலாம், ஒரு மாதம் குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தை வந்து கருவிலே கலைஞ்சிரும் அந்த சாலையில் போயிட்டீங்கன்னா. 8 மாதம் குழந்தை பிறந்துச்சுன்னா குறை வருஷத்தில் பிறந்துடும். ஏன்னா அப்படிப்பட்ட சாலையை கொடுத்துருக்கீங்க. எந்த பேருந்து உருப்படி கிடையாது. பேருந்து பார்த்தீங்கன்னா பல பேருந்துகள் வந்து இறக்குவாங்க. ஆனால் திருநெல்வேலி தென்காசிக்கு மட்டும் சபிக்கப்பட்ட ஒரு மாவட்டம். அங்கே வந்து எந்த ஒரு திட்டம் அரசு கொடுக்குற திட்டம் உடனே மக்களுக்கு வராது. இப்போ நீங்கள் இதெல்லாம் கண்டுக்கிடாம விட்டு எனக்கு இப்போ சந்தோஷமாகவே இருக்குது. உண்மையை சொல்ல போகணும்னா இப்போ நல்ல வேலைப்பா நீங்கள் வந்து இந்த மாதிரி எதுவுமே எங்களுக்கு பண்ணலை, பண்ணாம விட்ட பேர் நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம் போல இருக்கு எனக்கு வந்து தோண ஆரம்பிக்கு. எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது. இப்போ
ஆடே அந்த அளவுக்கு அப்புறம் நம்ம வாங்க. என்னக்கா பசுக்கா? ஆமா.
சமீபத்தில் ஒரு ஆறு மாதம் முன்னாடி மதிப்புக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தென்காசி மாவட்டத்துக்கு வந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும். அங்கே வரும்போது அவர் சாலையில் கூட வரலை. பொதுவாக அவர் வந்து எதில் வருவாங்கன்னா வாகனத்தில் தான் வருவார், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் முதல் முதலாக விமானத்தை மிஞ்சி போனால் வருவார். ஆனால் முதல் முதலாக ஸ்டாலின் அவர்கள் தொடர் வண்டியில் வந்தாங்க. என்ன காரணம்னா ரோடு அவ்வளோ மோசமான ரோடு. அவரே வந்தால் வாரம் தெரிஞ்சாலும் கூட அந்த ரோடை சரிப்படுத்த முடியாது, அவ்வளவு மோசமானது. இப்போ திமுக ஆட்சி எப்படி மோசமாக இருக்குது 2-2.5 ஆண்டுகளை, அதை விட மோசமான வச்சுக்கோங்களேன். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். அந்த பாவசத்திலேருந்து அந்த ஊர்கிட்ட போயிட்டு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமாக இருக்கும். அப்போ அப்பேற்பட்ட சாலை வசதிகளை நீங்கள் வந்து எங்களுக்கு தயவு செய்து நீங்கள் கொடுக்காததுனால தான் இப்போ தண்ணியெலாம் எங்களுக்கு தேங்காமல் இருக்கு நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுதான். சில இடங்களில் உண்மையிலேயே பாதிப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கே ஒரு ஆச்சரியம் இருக்கும், என்னடா நம்ம ஊரில் இப்படி தண்ணி தேங்கி நிற்குதா. இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலை 5:30க்கு பெஞ்ச மழைங்க, இப்போ நைட்டு 9 மணி வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இடையில கொஞ்சம் கரண்டு போயிடுச்சு. கொஞ்சம் கரண்டு போன போய் தான் ஒரு 6 மணி 7 மணி கரண்டு போன போய் தான் நமக்கு வந்து மின்சாரனால நம்ம வந்து காணொலி போட முடியாமல் அப்போவே நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இப்போ 9 மணி இந்த நேரத்தில் நமக்கு வந்து கரண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம ஏரியா கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா இங்கே கருப்பாநதி இருக்குது, அப்புறம் டேம் இருக்குது, அப்புறம் ராமநதி அணை இருக்குது, இப்படி பல அணைகள் இருக்க பேர் காமராஜ் உருவாக்குனது. அதுதான் இங்கே ஒரு பெரிய விஷயம். தொலைநோக்கு பார்வையில் பச்சை தமிழன் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் முன்னேறணும், விவசாயத்தில் முன்னேறணும், அந்த மக்களுக்கு தண்ணி வடிகால் வரையும் சரியாக செயல்படணும்னு சொல்லி பல குளங்களை வெட்டி பல அணைகளை கட்டி பச்சை தமிழன் காமராஜருடைய இந்த ஆட்சி தான் இன்னைக்கு தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மக்களை காப்பாற்றிருக்கீங்கன்னு சொல்ல முடியும். அந்த மனிதர் செய்த ஆக சிறந்த நல்ல பணி தான். நம்ம திராவிட மாடல் அரசுக்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்ல போகிறோம். இந்த ராமனுடைய ஆட்சி வந்து நீங்கள் சென்னை மக்களுக்கு கொடுத்து பயங்கரமாக நிலைநாட்டி விட்டுட்டீங்க. நீங்கள் நல்லா சென்னை மக்களுக்கு ராமன் மாதிரி காப்பாற்றிட்டீங்க. இப்போ எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரே ஒன்று மட்டும் பண்ணுங்கள், ராவணன் மாதிரி. இப்போ ராவணன் எப்படி சீதையை வந்து கடத்திட்டு வந்தாலும் கூட அவளுடைய கற்பை பாதுகாத்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தன்னுடைய கற்பை நிரூபித்தான் ராவணன். சீதையின் கற்பை நிரூபித்ததை விட ராவணனுடைய கற்பை நிரூபித்தான் ராவணன். அப்போ அப்படி உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான், தயவு செய்து எங்கள் மாவட்டத்தை நீங்கள் இப்போ எப்படி ஒடுக்கப்பட்டு எப்படி ஒரு மாற்றாந்தாய் குழந்தை மாணிக்க தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வரும்போது இயற்கை பேரிடர் வரும்போது நாங்களே எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, நல்ல வேலைப்பா இந்த 5 ஸ்டார் விளம்பரத்துக்கு வந்தோம்ல, நல்ல வேலைப்பா நீங்கள் எதுவுமே பண்ணலப்பாங்களா. அதை மாதிரி
தேங்க்யூப்பா. நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.
நல்ல வேலை திமுக ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு எதுவுமே பண்ணலை, அதெல்லாம் நாங்கள் பொழைச்சிக்கிட்டோம். இந்த மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம், அரசு உறுதுணையாக இருக்கணும். சும்மா வந்து சென்னை மீட்ட மணிக்க திருநெல்வேலி மீட்டுட்டாங்கலாம் சொல்லக்கூடாது. அது எல்லா மக்களுக்கு தெரியும். இந்த அணை கட்டினது யார், இந்த வாய்க்கா கட்டினது யார், இந்த ஓடை சீரமைச்சது யார், இந்த ஓடை வர்றதுக்கு காரணம் யாருன்னு மக்களுக்கு மூளை இருக்குது. உருட்டெல்லாம் முடியாது இங்கே வந்து. அது முழுக்க முழுக்க காரணம் காமராஜர் எல்லாருக்குமே தெரியும். உங்கள் உருட்டு புரட்டல் எல்லாம் சென்னையோடு நிப்பாட்டிக்கணும். ஏன்னா அங்கே தான் உங்கள் முழு கவனம் இருக்குது. சமூகனுடைய ராமனுடைய ஆட்சியில் சமூகனுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி ராமனுடைய ஆட்சி ஸ்டாலினுடைய ஆட்சியில் சென்னை மக்கள் பாதுகாப்பு இல்லை. ஆனால் எங்களை தயவு செய்து கொஞ்சம் இதே மாதிரி பார்த்து பாராமல் விட்டுருங்க, நாங்களே பொழைச்சிக்கணும். அதான் இல்லை, இந்த மழை இன்னைக்கு சென்னையில் பெஞ்சிருந்துச்சுன்னா அது வரலாறு காணாத மழையாக இருக்கும். 2015 விட பெரிய மழையாக இருந்திருக்கும். இது வரைக்கும் உலகத்தில் இந்த மழை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட மழையாக ஜோடிக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய மழை வந்தாலுமே தாங்கக்கூடிய தன்மை திருநெல்வேலி மக்களுக்கு, திருநெல்வேலி இருக்கக்கூடிய பச்சை தமிழ் காமராஜர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட இந்த அணைகளால் தான் பெரிய பாதுகாப்பு மக்களுக்கு இருக்குது. அதான் உண்மையும் கூட. அந்த திராவிட மாடல்கிட்ட மீண்டும் சொல்வது, 5 ஸ்டார் சாப்பிட்டு சும்மா இருங்க. நன்றி, வணக்கம்.